அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சாத்தூர்ல ஒரு முகாம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த முகாமுக்கு தன்னோட பிரச்சனைகளை ஒரு கோரிக்கை மனுவாக எடுத்துட்டு போய் ஒரு வயதான முதியவர் கொண்டு போய் கொடுத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு காவல் அதிகாரி அவரோட நெஞ்சிலேயே குத்தன அந்த காட்சி நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல ஒரு குற்றவாளியே அடிக்கக்கூடாதுன்னு சொல்றோம் நம்ம, சட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பொதுமக்களை காவல்துறை, ஒரு காவல் அதிகாரி எப்படி கை வச்சு அடிக்கிறாங்க, யாரோட தூண்டுதலின் பேர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்றதுக்கு இதுக்கு யார் பதில் சொல்லணும்? அரசாங்கம் சொல்லணும். ஆனா அரசாங்கம் தான் காவல்துறையை ஏவி விட்டு இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யுது. இல்ல, எதுக்காக அந்த முதியவர் மேல கையை வச்சு அடிக்கணும்? முதல்ல அவர் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுங்க. அவர் என்ன அப்படி தவறு பண்ணிட்டாரு அப்படி எனக்கு புரியல. எனக்கு ஏதாவது பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தாரா, இல்ல கஞ்சா கிஞ்சா ஏதாவது வித்தாரா, இல்லைன்னா கள்ளச்சாராயம் ஏதாவது காசனாரா, டாஸ்மாக்ல ஆரம்பிச்சு கக்கூசுல வரைக்கும் ஏதாவது ஊழல்கள் ஏதாவது பண்ணாரா, இல்ல மக்களோட வரி பணத்தை ஏதாவது கொள்ளைகளை அடிச்சாரா அவரு? இது எல்லாம் பண்ணவன் உள்ள உல்லாசமா கிடக்குறான்.